Kovai Sokkamputhur பகுதியில் இந்துக்களின் சுடுகாட்டிற்கு என ஒதுக்கப்பட்ட பகுதியில் கழிவுநீர் சுத்திகரிப்பு மையம் அமைக்க மாநகராட்சி அனுமதி வழங்கியுள்ளது. அந்த சுடுகாட்டின் பின்புறம் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் படிக்கும் பள்ளிக்கூடம் உள்ளது. அதை சுற்றி ஆயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பங்களும் வசிக்கின்றன. சுத்திகரிப்பு மையம் அமையும் பட்சத்தில் அங்குள்ளவர்களுக்கு நோய் பரவும் வாய்ப்பு உள்ளது. சொக்கம்புத்தூரில் கழிவுநீர் சுத்திகரிப்பு மையத்தை தடுத்து நிறுத்த கோரி இந்து முன்னணி பொறுப்பாளர்கள் அந்த இடத்தை பார்வையிட்டனர். பிறகு மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் மாநகராட்சி ஆணையாளர் ஆகியோருக்கு மனு அளிப்பதாக முடிவு செய்யப்பட்டது. தமிழ்நாடு டுடே செய்திகளுக்காக செய்தியாளர் விமல்ராஜ். தமிழ்நாடு டுடே செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் ஆனந்தி.